அப்பா, என் அன்புக்கினிய அப்பா, என் அம்மாவுக்கு உரிமை தொகை கொடுத்தீங்கப்பா, என் பாட்டிக்கு உதவித்தொகை கொடுத்தீங்கப்பா, என் அண்ணா அக்காவுக்கு கல்வி உதவித்தொகை கொடுத்தீங்களே அப்பா, எல்லா பெண்களுக்கும் இலவச பஸ் உதவி செஞ்சு கொடுத்தீங்களே அப்பா, எனக்கு காலை உணவை கொடுத்தீங்களே அப்பா, குட் டச் பேட் டச் சொல்லி தந்தீங்களே அப்பா, அப்பாங்கிற ஸ்தானத்தில் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சீங்களே அப்பா. ஒரு மக ஒரு அப்பா கிட்ட கேட்டால் ஒரு அப்பா எதையும் தட்டாமல் செய்வார். அப்பாங்கிற உறவில் ஒரு உரிமையோடு உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன்ப்பா. எங்கள் ஊரில் எங்கள் ஊரில் இருக்க பவானி ஆற்று ரொம்ப தண்ணி ரொம்ப கெட்டு போச்சுப்பா. இந்த பவானி ஆற்று தண்ணி சங்ககால பத்து பாட்டில் உயிர் நீர்னு சொன்னாங்கப்பா. ஆனால் இப்போ அந்த தண்ணியை குடித்தா உடலுக்கே கேடுன்னு சொல்கிறாங்கப்பா. அப்பா, இந்த இது என்னன்னு கொஞ்சம் பாருங்கப்பா. இந்தியாவிலேயே நீங்கள் தான் நல்ல முதல்வர்னு சொன்னாங்கப்பா. காலை உணவு திட்டத்தை உலகமே போற்றுதுன்னு சொன்னாங்கப்பா. நீங்கள் சொன்னால் எல்லாமே மாறும்னு சொன்னாங்கப்பா. எங்கள் பவானி ஆற்று நீரை கொஞ்சம் சுத்தப்படுத்தி எங்களை வாழ வையுங்கப்பா. இந்த பவானி ஆற்று நீர் தான் எங்களோட உயிர் நீர்ப்பா. இதை கொஞ்சம் மாற்றி தாங்கப்பா, மறந்துடாதீங்கப்பா.